ஹதீஸ் நூற்றி ஒன்பது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் சிறிய தந்தை அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போரில் கலந்து கொள்ளாமல் இருந்துவிட்டார். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், இறை தூதர் அவர்களே, இணை வைப்போருடன் நீங்கள் போரிட்ட முதல் போரில் நான் கலந்து கொள்ளவில்லை. அந்த சண்டையில் அல்லாஹ் என்னை கலந்து கொள்ள செய்திருந்தால் நான் என்ன செய்வேன் என்பதை அல்லாஹ் காட்டியிருப்பானே என்று கூறினார். பின்னர் உஹது போரில் குழப்ப நிலை ஏற்பட்ட போது முஸ்லிம்கள் சிலர் போரிலிருந்து நீங்கினர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இவர்கள் அதாவது முஸ்லிம்கள் செய்தவற்றிற்காக உன்னிடம் நான் பாவ மன்னிப்பு கோருகிறேன். அவர்கள் அதாவது இணை வைப்போர் செய்தவற்றிலிருந்து நான் நீங்கிவிட்டேன் என்று கூறினார்கள். பின்பு அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்னேறி சென்றார். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை முன்னோக்கி வந்தார். அப்பொழுது அனஸ் இப்னு நதுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை நோக்கி, சஅத் இப்னு முஆத் அவர்களே, சொர்க்கம் இதோ அருகில் உள்ளது. காபாவின் இறைவன் மீது ஆணையாக உஹது மலையின் மற்றொரு திசையிலிருந்து சொர்க்கத்தின் வாடையை பெறுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று கூறினார். அதன் பின்பு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, அவர் அதாவது அனஸ் இப்னு நதுர் செய்தது போல் எனக்கு இயலவில்லையே என்று கூறினார். வாள் வெட்டுக்கள் அல்லது அம்பின் குடைச்சல் அல்லது ஈட்டியின் பாய்ச்சல் என எண்பதுக்கும் மேற்பட்ட காயங்களுடன் கொல்லப்பட்ட நிலையில் தான் அவரை நாங்கள் கண்டோம். இணை வைப்போர் அவரை குதறியிருந்தனர். அவரை அவரது விரல் நுனிகள் மூலம் அவரது சகோதரியை தவிர வேறு எவரும் அறிய முடியவில்லை. கீழ்காணும் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனம் கூட அவர் மற்றும் அவர் போன்றோர் விஷயமாகவே இறங்கியதாக நாங்கள் எண்ணினோம். அல்லாஹ் கூறுகின்றான், இறை விசுவாசிகளில் அல்லாஹ்விடம் தாங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கையை நிறைவேற்றி உண்மைப்படுத்தும் ஆண்கள் உள்ளனர். அவர்களில் உயிரை தியாகம் செய்தல் என்ற தன் லட்சியத்தை அடைந்தவர்களும் உள்ளனர். அவர்களில் அதை எதிர்பார்த்திருப்போரும் உள்ளனர். அவர்கள் ஒப்பந்தத்தை சிறிதும் மாற்றுபவர்களாக இல்லை. முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனம். இந்த ஹதீஸ் இடம்பெற்ற நூல்கள் புகாரி இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஐந்து, முஸ்லிம் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று.